நடிகை tamannaah ஒரு காலத்தில் தமிழில் டாப் ஹீரோயினாக இருந்தவர். விஜய், அஜித், சூர்யா, தனுஷ் என முன்னணி நட்சத்திரங்களுடன் தொடர்ந்து நடித்து வந்தவர் திடீரென வாய்ப்புகள் இல்லாமல் தவிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு ஹிந்திக்கு சென்ற அவர் தனது வெற்றியை பதிவு செய்தார். அது மட்டுமின்றி தெலுங்கிலும் தொடர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். ஹிந்தியில் மட்டும் உச்சக்கட்ட கவர்ச்சியை காண்பிக்க ஆரம்பித்தார் அவர். அது ரசிகர்களை பெரும் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியது. சூழல் இப்படி இருக்க ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற காவாலா பாடலுக்கு அவர் நடனமாடி தமிழில் ட்ரெண்டிங்கில் வந்தார். தொடர்ந்து சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான அரண்மனை போர் படத்தில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி தமிழில் நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஒரு ஹிட்டை பெற்றார். மேலும் தமிழில் சில படங்களில் அவர் நடிக்க கமிட்டாகி இருப்பதாகவும் அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே lust stories படத்தில் நடித்த போது நடிகர் விஜய் வர்மாவுடன் தமன்னாவுக்கு காதல் ஏற்பட்டது. இருவரும் தங்களது காதலை உறுதி செய்திருந்தார்கள். இதற்கிடையே சட்டவிரோத I P L சூதாட்ட விளம்பரங்களுடன் தொடர்புடைய வெட்டிங் ஆப் ஒன்றின் விளம்பரத்தில் நடித்து சர்ச்சையில் சிக்கினார் tamannaah. அதனை அடுத்து அவரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணைக்கு ஆஜராக கோரி சம்மன் அனுப்பினார்கள். ஆனால் முதலில் அவர் ஆஜராகவில்லை. பிறகு தனது தாயுடன் கவுகாத்திக்கு சென்று அமலாக்கத்துறையினரின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். இந்த விவகாரம் அவருக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்திவிடுமோ என்ற அச்சம் தமன்னாவின் ரசிகர்களுக்கு எழுந்திருந்தது. இந்த நிலையில் தமன்னாவின் திருமணம் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்திருப்பதாக கூறியிருந்தார். இதனால் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். மேலும் tamannah vijay varma திருமணமானது அடுத்த வருட தொடக்கத்திலேயே, அதாவது மார்ச் மாதத்துக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதற்கான வேலைகள் ரொம்பவே அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.